அதாவது உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி BR Gavai அவர்கள் வருகிற நவம்பர் 24ஆம் தேதியோட இவருடைய பதவிக்காலம் அப்படின்றது நிறைவடைந்து இப்ப அடுத்ததா யார் அந்த பதவிக்கு வரப்போறாங்க அப்படின்றத ரொம்ப ஆவலா எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி பொறுப்பு அப்படின்றது ரொம்பவே ஒரு முக்கியமான பொறுப்பு அப்படின்னு தான் சொல்லணும். இத்தனை காலமா உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருந்த BR Gavai அவர்கள் அவருடைய கொள்கையில எந்த சமரசமே இல்லாம தான் இருந்தார் சொல்லணும். குறிப்பா அவருடைய நிலைப்பாடு என்னவா இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க எல்லாத்த விட பெருசு இங்க அரசியலமைப்பு சட்டம் தான். அதாவது ஜனாதிபதி அவர்களுக்கு எப்படி உச்சநீதிமன்ற காலக்கெடு வைக்கும், கவர்னருக்கு எப்படி வந்து உச்சநீதிமன்ற காலக்கெடு வைக்கும், அவ்வளோ பெருசா உச்சநீதிமன்றம் அப்படின்னு பாஜக தரப்புல இருந்து கேள்வி கேட்டப்ப அவர் ரொம்ப நின்று ஸ்ட்ராங்கா ஒரு பதில் சொன்னார். இங்க எல்லாத்த விட பெருசு அரசியலமைப்பு சட்டம் தான், அதுக்கப்புறம் தான் நீங்க நான் எல்லாமே, அதனால சட்டத்துக்கு முன்னாடி எல்லாருமே சமம் சொன்னவர். ஸோ தன்னுடைய பதவி காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் எந்த அரசு பதவியிலும் வகிக்க மாட்டேன் அப்படின்றது ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லி, நான் சட்டப்படி மட்டும் தான் நடப்பேன் அப்படின்றத ரொம்ப தெளிவாகவும் ஸ்ட்ராங்காக இருந்தது. ஸோ அந்த இடத்துக்கு நீங்க யாரை ரெக்கமெண்ட் பண்ண போறீங்க அப்படின்னு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR கவாயிடமே ஒன்றிய அரசு ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்கு. ஆக்சுவலா என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி ஓய்வு பெறுறாரு அப்படின்னா அதுக்கப்புறம் யார் அந்த பிளேஸ்க்கு வரப்போறாங்களோ அந்த நபர் யாரு அப்படின்ற ரெக்கமெண்ட் பண்ண வேண்டிய பொறுப்பு அந்த உச்சநீதிமன்ற, அந்த ரிட்டையர் ஆகிறாரு இல்லையா, அந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு தான் இருக்கு. ஸோ இதை தான் அந்த லா ஆஃப் மினிஸ்ட்ரி வந்து கேட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு அடுத்து நீங்க யாரை ரெக்கமெண்ட் பண்றீங்க அப்படின்னு. ஸோ இவரும் ஒரு நபருடைய பேரை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதை வந்து இத்தனை நாள் கோர்ட் வந்து தீபாவளி ஹாலிடேஸ்ல இருந்தது. ஸோ இன்னைக்கு அதாவது நவம்பர் 27 தான் அதோடைய ஃபர்ஸ்ட் ஒர்க்கிங் டே. அந்த ஃபர்ஸ்ட் ஒர்க்கிங் டே அன்னைக்கே அவர் அந்த ரெக்கமெண்டேஷன் லெட்டரை வந்து கொடுத்திருக்காரு. ஸோ அவர் யாரோட பேரை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்களுடைய பேரை தான் அவர் வந்து பரிந்துரை பண்ணியிருக்காரு. ஸோ ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள் தான் வந்து இப்போ உச்சநீதிமன்றத்தில் மூத்த நீதிபதியாக இருக்கிறாரு. ஸோ ஒரு சீனியாரிட்டி அடிப்படையில் தான் வந்து இந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பொறுப்புக்கு அவங்க எடுப்பாங்க. ஸோ சூரியகாந்த் அவர்களும் வந்து உச்சநீதிமன்றத்துடைய சீனியர் நீதிபதி, அதாவது மூத்த நீதிபதியாக இருக்கிறாரு. அதாவது சீனியர் அப்படின்னோட வயசுக்கு வச்சுன்னு அவங்க வந்து இது பண்ண மாட்டாங்க, அவங்களோட கெரியரை பார்ப்பாங்க. இத்தனை வருஷ காலமா அவங்க வந்து இந்த பதவியில இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இவர் இத்தனை வருஷ காலத்துல இருந்தாலும் அந்த ரேங்க் அடிப்படையில இவர் தான் வந்து முன்னிறுத்துறாங்க. ஸோ இதுக்கு பிற்பாடு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூனியன் மினிஸ்டர் ஆஃப் லா வந்து இதை பிரைம் மினிஸ்டருக்கு வந்து பரிந்துரை பண்ணுவாங்க. இந்த மாதிரி இவங்களை தான் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்ற ரெக்கமெண்டேஷன் லெட்டரை வந்து பிரைம் மினிஸ்டர் சொல்வார். ஸோ இந்த ப்ரொசீஜருக்கு அப்புறமா தான் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வந்து இவங்களை வந்து பதவி பிரமாணம் செய்து வைத்து அவங்கள தான் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியா பொறுப்பேற்றுக்கு வைப்பாங்க. ஸோ யார் இந்த ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள்? இவர் என்ன மாதிரியான தீர்ப்பெல்லாம் வழங்கியிருக்காரு, என்னென்ன அதிரடி தீர்ப்புகள்லாம் வழங்கியிருக்காரு, இவர் வந்து முழுக்க முழுக்க பாஜகவுக்கு ஃபேவரா இருந்திருக்காரா இல்ல பாஜகவுக்கு எதிராக இவர் இருந்திருக்காரா, இவர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியா வர்றதுனால பாஜகவுக்கு நெருக்கடியா நெருக்கடி இல்லையா, இல்ல இதுக்கு முன்னாடி பல வழக்கறிஞர் இருந்தாங்க பார்த்தீங்களா, நான் வந்து ராமரின் பெயரை சொல்லி இந்த மாதிரி இந்த தீர்ப்பை எழுதுகிறேன் அப்படின்னு. ஏன்னா பல பேர் வந்து இங்கிருந்து ரிட்டையர் ஆகி போன பிறகு அரசுடைய முக்கிய பதவிகளில் இப்போ அவங்க வந்து பதவி வகிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நீதிபதியா இருக்க போறாரா அப்படின்னு பல கேள்விகள் வந்து முன்வைக்கப்படுது. ஸோ யார் இந்த ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள் அப்படின்னா, ஒரு வழக்கை நம்ம வந்து உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் சொல்லுவோம். அதாவது பீகார்ல எஸ்ஐஆர் அப்படின்ற பேர்ல பல இஸ்லாமிய தலித் பெண்களுடைய வாக்குகள் வந்து பறிக்கப்பட்டது. அதாவது சுருக்கமா சொல்லணும்னா, எதிர்கட்சிகளை யார் யார் ஓட்டு போடுவாங்க, நமக்கெல்லாம் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, பிஜேபிக்கு இவங்களாம் ஓட்டு போட மாட்டாங்க, யார் யார் ஓட்டு போட மாட்டாங்க, முஸ்லீம்ஸ்க்கு போட மாட்டாங்க, தலித்துகள் போட மாட்டாங்க, பெண்கள் போட மாட்டாங்க. ஏன்னா பாஜக ஆட்சியில பெண்களுக்கு எந்த மாதிரியான வன்கொடுமைலாம் நடக்குது அப்படின்றது ஊரறிஞ்ச விஷயம். ஸோ இப்போ பெண்களும் போட மாட்டாங்க. அதனால இவங்களுக்கு எல்லாம் ஓட்டே இல்லாம பண்ணிரு, அப்ப யாருக்கு ஓட்டு போடுவா, எதிர்கட்சிக்கு ஓட்டு போகாது, மொத்த ஓட்டை நம்மளுக்கு தான் வந்துடும் அப்படின்ற அடிப்படையில இவங்க கொண்டு வந்தது தான் இந்த எஸ்ஐஆர், இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். இதுல கிட்டத்தட்ட பீகார்ல 65 லட்சம் வாக்காளர்களுடைய பேர் வந்து பட்டியல்ல இருந்து விடுபட்டு போயிருக்கு. ஸோ 65 லட்சம் வாக்காளர்கள் அப்படின்றது ஒரு சாதாரண நம்பர் கிடையாது. உடனடியா இதுக்கான வாக்காளர் பட்டியலை நீங்க வந்து வெளியிடணும். இது யார் யாரை உள்ள சேர்த்தீங்க, யார் யாரை வெளியே எடுத்தீங்க, எதன் அடிப்படையில் உள்ள சேர்த்தீங்க, எதன் அடிப்படையில் வெளியே எடுத்தீங்க, என்ன ஏது ஒரு தகவலும் நீங்க வெளியிடாம இந்த மாதிரி பொத்தாம் பொதுவா 65 லட்சம் பேருடைய வாக்குரிமையை நாங்க பறிக்கிறோம், இல்ல அவங்களுக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்றதை ஒருபோதும் ஏத்துக்க முடியாது. நீங்க உடனே இதுக்கான டீடைல்ஸை நீங்க வெளியிடணும் அப்படின்ற தீர்ப்பை சொன்னவர் தான் இவரு. அதாவது இந்த எலக்ட்ரால் பாண்ட் இருக்கு பாத்தீங்கன்னா, இந்த எலக்ட்ரால் பாண்ட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அன்கான்ஸ்டியூஷனல், அதாவது சட்டத்துக்கு புறமானது, இதை உடனே தடை செய்யறோம் அப்படின்ற ஒரு தீர்ப்பு வந்து பாத்தீங்களா, இது ரொம்ப நாடு முழுக்கவே பேசப்பட்ட ஒரு தீர்ப்பு. இந்த தீர்ப்பை வழங்கினதுல இவரும் ஒன் ஆஃப் the பார்ட்டா இருந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாம ரொம்ப முக்கிய வழக்கான, அதாவது தமிழ்நாடு அரசு இங்கிருந்து இந்த மாதிரி கவர்னர் எங்களுக்கு தொடர்ந்து முற்றுக்கட்டையாவே இருக்கிறாரு, நாங்க கொண்டு வந்த எந்த தீர்மானத்துக்குமே அவர் வந்து கையெழுத்து போட மாட்டாரு, எங்களுக்கு வந்து ஒரு முட்டுக்கட்டையாவே அவர் செயல்பட்டாரு, அவர் தமிழ்நாட்டுடைய ஆளுநரா இல்லாம முழுக்க முழுக்க பாஜகவுடைய ஒரு சம்பளம் இல்லாத வேலைக்கார மாதிரி தான், அதாவது பாஜகவுக்கு சம்பளம் இல்லாம வேலை செய்யற ஒரு ஆளுநராக தான் அவர் தமிழ்நாட்டுக்கு இருந்துட்டு இருக்காரு. ஆக இவர் நேரடியா எங்களால சமாளிக்க முடியல அப்படின்னு கோர்ட்டுக்கு வந்து தமிழக அரசு வந்து வழக்கு தொடர்ந்தாங்க. அதுல ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஜட்ஜ்மெண்ட் வந்தது. அதாவது என்னன்னா, இத்தனை மாச காலத்துக்குள்ள நீங்க வந்து ஒரு முடிவை சொல்லி ஆகணும், உங்க இஷ்டத்துக்குலாம் நீங்க இனிமே வந்து ஒரு தீர்மானம் வந்ததுன்னா இதை கையெழுத்து போடாம காலதாமதம் பண்ண முடியாது, இத்தனை மாசத்துக்குள்ளன்னு ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு டைம் லிமிட் பீரியட் போட்டு இவங்க வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க இல்லையா. அப்ப இன்னொரு ட்விஸ்ட் என்ன வச்சாங்க அப்படி பண்ணா, இது தமிழ்நாடு ஆளுநருக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவில இருக்க எல்லா ஆளுநருக்கும் பொருந்தும். இனி ஆளுநர்கள் கால தாமதம் ஏற்படுத்த முடியாது, ஒரு தீர்மானம் வந்திருந்தா இத்தனை நாள் நீங்க கையெழுத்து போட்டுதான் ஆகணும் அப்படின்றத சொல்லி கூட இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, இது ஜனாதிபதிக்கும் பொருந்தும் அப்படின்னு ஜனாதிபதி அவர்களுக்கும் காலக்கெடு வச்சாங்க. இதுல ஜனாதிபதி அவர்கள் வந்து தொடர்ந்து கேட்டே இருக்காங்க, இது வரைக்கும் கேட்டுட்டே இருக்காங்க. அது எப்படி நீங்க கோர்ட் வந்து ஒரு ஜனாதிபதிக்கு ஆர்டர் போட முடியும் அப்படின்ற கேள்வி ஒரு 14 கேள்வி அவங்க வந்து ஜனாதிபதி அவர்களுடைய தரப்புல இருந்து முன்வைக்கப்பட்டுட்டே இருந்தது. ஸோ இப்படி கவர்னர்ல இருந்து ஜனாதிபதி அவர்கள் வரைக்கும் காலக்கெடு வச்சாங்க இல்லையா, இந்த முக்கியமான தீர்ப்புல இவரும் பங்கெடுத்து இருந்திருக்காரு அப்படின்றதையும் நம்ம வந்து இங்க கவனிக்க வேண்டியதா இருக்கு. இதே மாதிரி டெல்லியில அப்போதைய முதல்வராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு பெயில் கொடுத்தது அப்படின்றத ரொம்ப முக்கியமான ஒரு தீர்ப்பாக பார்க்கலாம். அதாவது அந்த சமயத்துல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை தொடர்ந்து முடக்கணும் அப்படின்னே இந்த பாஜக அரசு வந்து திட்டமிட்டு வேலை செஞ்சது அப்படின்னு தான் சொல்ல. தேர்தல் வரும்போது இவர் வெளியே இருக்கக்கூடாது அப்படின்னு அவரை வந்து ஊழல் குற்றச்சாட்டு மூலியமா உள்ள தூக்கி போட்டாங்க. ஸோ அந்த சமயத்தில் சிபிஐக்கும் ஒரு வார்னிங்கும் கொடுத்து அதே நேரத்தில் இவருக்கு பெயிலும் கொடுத்ததும் ரொம்ப பரபரப்பாக பேசப்படுது. இதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்ரேஷன் சிந்தூர். இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை முன்னெடுத்து போனது 2 பெண் கர்னல்ஸ் தான். இந்த 2 பெண் கர்னல்ஸ் முன்னெடுத்து போனது இந்தியாவே பெருமைப்படுத்தி பேசிட்டு இருந்த போது பாஜக சேர்ந்த ஒரே ஒரு அமைச்சர், அதாவது விஜய் ஷா அப்படின்றவர் மட்டும் ரொம்ப கேவலமான முறையில் ஒரு கமெண்டை பாஸ் பண்ணாரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுல கர்னல் சோஃபியா குரேஷி இருக்காங்களே, இவங்க ஒரு இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்கள் அப்படின்றதுனால அவங்க மேல, அதாவது பாகிஸ்தானுடைய சகோதரி, அவங்க பாகிஸ்தானுடைய சகோதரியை வச்சு அந்த பயங்கரவாதிகளை நாங்கள் அடிச்சிட்டோம், அதாவது உங்க சகோதரிகளை வைத்தே உங்களை நாங்கள் அழித்தோம் அப்படின்ற ஒரு மோசமான விமர்சனத்தை வந்து அவர் முன் வச்சார். அதாவது நம்ம நாட்டோடைய கர்னல் அவங்க நமக்காக ஒரு ஆப்ரேஷன் அவங்க வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ஒரு பெண்ணா இருந்து அவங்க நடத்தி கொண்டு போயிருக்காங்க. இதை பாராட்டலனா கூட பரவாயில்ல, ஆனா ரொம்ப மோசமான முறையில இவங்க விமர்சனம் பண்ணாங்க. அப்போ அந்த விமர்சனத்தை ஜஸ்டிஸ் அத்துல் ஸ்ரீதரன் அவர்கள் வந்து ரொம்ப வன்மையா கண்டிச்சார். இதுக்கு எஃப்ஐஆர் நீங்க போடுறீங்களா இல்ல ஆக்ஷன் நான் எடுக்கட்டுமா அப்படின்னு. அப்ப அவர் 10 நாள், அதாவது டைமே கொடுத்தாரு, இத்தனை நாளைக்குள்ள நீங்க இதுக்கு ஆக்ஷன் எடுத்தாகணும், இதெல்லாம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது, நீங்க வன்முறை தூண்டி விடுறீங்க அப்படின்ற ஆக்ஷன் எடுத்தாரு. இது பிற்பாடு உச்ச நீதிமன்றத்துக்கு போச்சு. உச்ச நீதிமன்றம் போகும்போது இவர் தான் விசாரிச்சார், அதாவது ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள் தான் விசாரிச்சாரு. அவரும் என்ன சொன்னார்னா, இதை ஒருபோதும் ஏத்துக்க முடியாது, அதாவது இந்த மீடியாக்கள் முன்னாடி நீங்க விடுற ஒவ்வொரு வார்த்தையும் நீங்க யோசிச்சு பேசணும், இப்படி முன்ன பின்ன யோசிக்காம நீங்க பேசுறது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. அதுவும் நீங்க யாரோ ஒரு ஆள் கிடையாது, நீங்க வந்து மக்களுடைய பிரதிநிதி. அது மட்டும் இல்லாம பாஜக இப்ப ஆள்ற கட்சியில இருக்கக்கூடிய நீங்க ஒரு அமைச்சர், நீங்க ஒரு அமைச்சர் இந்த மாதிரி தரங்கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. ஸோ ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அப்படின்றத நீங்க தப்பா பயன்படுத்திருக்கீங்க அப்படின்ற கண்டனத்தையும் தெரிவிச்சாரு. ஸோ இந்த கண்டனத்துக்கு அப்புறம் தான் அவர் வந்து மன்னிப்பு கேட்டார். சரி, உச்சநீதிமன்றமே சொல்லிருச்சு, இனி ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மன்னிப்புக்கே உச்சநீதிமன்றம் தலையிட வேண்டியது. ஒரு பாஜக அமைச்சருடைய இந்த மோசமான கருத்துக்கு ஒரு ஹைகோர்ட்டுடைய நீதிபதி வந்து கண்டனம் தெரிவிக்க வேண்டியதா இருக்கு, ஒரு உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி வந்து கண்டனம் தெரிவிக்க வேண்டியது.
இதுக்கப்புறம் தான் அவர் வந்து மன்னிப்பு கேட்டார். வேற எந்த நடவடிக்கையும் அவர் மேல எடுக்கப்படலை அப்படின்றது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம்தான். இதே மாதிரி பெகாசஸ் ஸ்பைவேர் கேஸ், அதாவது இந்த பெகாசஸ் ஸ்பைவேர் கேஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டு கேட்கறது எங்களுடைய முழு நேர வேலை. அதாவது பாஜக என்ன பண்ணுதுன்னா, நம்மளை பத்தி யார் என்ன பேசுறாங்க, நம்மளுக்கு எதிராக என்ன மூவ் நடக்குது, இதுல தான் இவங்களோட ஆர்வம். இதனால இவங்க என்ன பண்றாங்க, எதிர்கட்சி தலைவர்கள் இல்லை இவங்க கட்சியை இவங்களுக்கு எதிராக யாராவது இது பண்றாங்களா, அப்ப யார் யார் மேல சந்தேகம் இருக்கு, எந்தெந்த அதிகாரி மேல சந்தேகம் இருக்கு, இப்படி யார் யார் மேலலாம் சந்தேகம் இருக்கோ, அது எதிர்கட்சி தலைவரோ தன் கட்சி ஆளோ இல்லை பெரிய அதிகாரிகளோ இல்லை யாரா வேணா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் ஒட்டு கேக்கு கருவி மூலியமா அவங்க என்னென்ன கான்வர்சேஷன் போயிட்டு இருக்காங்க அப்படின்றத இந்த பெகாசஸ் ஸ்பைவேர் அந்த இது மூலியமா அவங்க பண்ணி பங்கமா மாட்டிக்கிட்டாங்க. ஸோ அந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு ஹியரிங் வந்தப்போ இவர் தான் அதை விசாரிச்சார். ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள் தான் அதை வந்து விசாரிச்சாங்க. அதாவது அந்த அமர்வில் இவரும் ஒருத்தர். இதே மாதிரி பெண்களுக்கு பார் கவுன்சிலில், குறிப்பாக சுப்ரீம் கோர்ட்டோடைய பார் கவுன்சில் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பார் அசோசியேஷன்லையும் வந்து பெண்களுக்கு 1/3 மெஜாரிட்டி கொடுக்கணும் அப்படின்ற முக்கியமான கருத்தை இவர் வந்து முன் வச்சாரு. இதே மாதிரி தேச விரோத வழக்கு இருக்கு இல்லையா, இதுல புதுசாக எஃப்ஐஆர் எதுவும் நீங்க போடக்கூடாது, கவர்மெண்ட் அதை ரிவ்யூ பண்ற வரைக்கும் நீங்க புதுசாக எந்த எஃப்ஐஆரும் போடக்கூடாது அப்படின்றத விஷயமா இருந்தாலும் சரி. ஸோ இவ்வளோ முக்கியமான கேஸ்லலாம் வந்து இவருடைய பங்களிப்பு இருக்கு அப்படின்றத வந்து நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.